வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். இப்போ ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் என்னன்னா, இப்போ நம்ம சித்த மருத்துவமோ இல்லை ஆயுர்வேதிக்கோ யுனானியோ ஹோமியோபதியோ இது மாதிரி நிறைய மருத்துவங்கள் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு நம்ம சித்த மருத்துவமே எடுத்துக்கோமே. இப்போ வந்து லிவர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம என்ன சொல்றோம், இங்கே கீழாநெல்லி எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். அதே போல பார்த்தீங்கன்னா உலகத்தில் எங்க போனாலும் பெரும்பாலும் நம்ம சித்த மருத்துவம்ன்றது ஒரே சிலபஸாக தான் இருக்கும். கரெக்ட் தானே? இப்போ அமெரிக்கால இருந்தாலும் கீழாநெல்லி தான் சாப்பிட சொல்லுவோம், சைனால இருந்தாலும் கீழாநெல்லி தான் சாப்பிட சொல்லுவோம். அவங்களா வேணா விரும்பி வேற சாப்பிட்டுக்கலாம். ஆனா பேஸ் வந்து நம்ம அந்த சிலபஸை மாற்ற மாட்டோம் இல்லையா? ஆனா ஒரு பெரிய ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம பயன்படுத்துறோம்ல ஆங்கில மருந்து, அலோபதின்னு சொல்றோம் இல்லையா? இது வந்து உலகம் ஃபுல்லா இருக்கு தானே. ஏன்னா இது ஒரு ஆங்கில மருத்துவம் தானே, உலகம் ஃபுல்லா இருக்கு. ஆனா சிலபஸ் உலகம் முழுக்க ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்தா கிடையாது. தெரியுமா உங்களுக்கு இது? இப்ப நம்ம ஊர்ல சொல்றோம்ல, ஜுரம், சளி, வாந்தி, பேதிக்கெல்லாம் வந்து மாத்திரை போடணும், ஊசி போடணும், சிரப் குடிக்கணும்னு சொல்றோம்ல. இதே நீ யூரோப்ல போய் பாத்தீங்கன்னா கிடையாது. அங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஏன்னா அது ஒரு நோயாவே அங்க பார்க்கப்படுறது கிடையாது. ஒரே மருத்துவம் தான், ஆனா ஒரு ஒரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி சிலபஸ் மாறுது. ஏன் தெரியுமா காரணம்? இது நல்லா தெரிஞ்சுங்க. என்ன காரணம்னா, நாம இங்க சித்த மருத்துவத்தை தமிழ்ல படிக்கிறோம்னு வச்சுங்களேன். ஆனா அலோபதி மருத்துவத்தை ஆங்கிலத்துல மட்டும் தான் படிக்கிறோம், வேறு மொழியில படிக்கிறோம். அப்ப அவன் என்ன சொன்னாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ற சூழல் வருது. இதே நீங்க ஜெர்மன், பிரான்ஸ் போய் பாத்தீங்கன்னா அவங்க பாரம்பரிய மருத்துவமா இருந்தாலும் சரி, அலோபதியா இருந்தாலும் சரி, அவங்க தாய்மொழியில மட்டும் தான் படிப்பாங்க. அப்ப வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க ஏதாவது ஃபேக் வேலை உள்ள பண்ணா. ஆனா இங்க நம்ம வேற மொழியில படிக்கும்போது நம்மளை ஏமாத்தி அந்த மாதிரி சிலபஸை கொடுத்துறாங்க. அப்ப வெளிநாடுகள்ல ஜுரத்துக்கு சளிக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனா இங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்னா நம்ம எந்த மாதிரியான ஒரு மருத்துவத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் நீங்க பாத்துங்க.